அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சி கொடியை அறிவித்திருக்கிறார். இந்த கட்சி கொடியில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னத்தை பற்றியும் நிறத்தை பற்றியும் நாம் ஜோதிட உலகத்தில் கணித்தது போலவே 3 மாதத்திற்கு முன்பே அவர் இதைதான் செய்வார் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அதே போன்று அதை அவர் செய்திருக்கிறார். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் அல்லாது அந்த கொடியில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னங்களினுடைய தன்மையும் அந்த நிறமும் அவரை கட்டாயமாக அரசியல் வாழ்க்கையில் ஒரு பெரிய அத்தியாயத்தை செய்ய வைப்பதற்கான அத்துணை அடையாளங்களும் அவருக்கு இருக்கிறது. அவருடைய ஜனன நட்சத்திரப்படி அத்துணையும் அவருக்கு சாதகமாகி கொடுக்கக்கூடிய நிகழ்வாகவே இருக்கிறது. அடுத்து அவரை விஜயதசமிக்குள் அவருடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடப்பதற்கான வாய்ப்புகளையும் அவர் அடுத்த கட்ட நகர்வாக எடுப்பதற்கான சான்றுகள் உண்டு. மருத்துவம் சார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய படிப்புகளுக்கான முக்கியத்துவத்தை அடுத்தடுத்து அவர் முன்னெடுத்து அரசியலினுடைய முதல் பாதையாக அவர் முன்னெடுத்து வருவார். விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கடக ராசி. இந்த கடக ராசி அப்படின்னாலே இதுல குரு உச்சம், செவ்வாய் நீச்சம், இந்த மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடிய அத்தனை வடிவமும் இவருடைய கொடியில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. செவ்வாய் நீச்சத்திற்கு பவள நிறமும் குரு உச்சத்திற்கு மஞ்சள் நிறமும் இருக்குன்றதை நான் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். அதே போன்ற நிறம். அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னா கேதுவினுடைய நட்சத்திரம் இவருக்கு சிறப்பை செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்படி பார்த்தோம்னா மகம், மூலம், அஸ்வினி இவருக்கு மிக முக்கியமான நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். ஆகையினால் அவருடைய நிறைய படங்கள்ல அவரை விநாயகர் தொடர்பு படுத்தி இருக்கிறத நீங்க நல்லாவே பார்த்திருப்பீங்க. அந்த விநாயகர் தான் இவருக்கு வெற்றி தெய்வமாகவும் இருக்கும். ஆகையினால் அதை குறியீடாக வைத்திருக்கிறது மிகப்பெரிய விஷயம். முழுக்க முழுக்க ஜோதிடத்தினுடைய ஆலோசனை இல்லாம இது செய்யல. அடுத்து இவருடைய சின்னத்துல முக்கியமா நான் சொல்லியிருந்தேன், தமிழகத்துடைய பாரம்பரியம் இவரோடதுல தொடர்பாகி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த பாரம்பரியத்தை தொடர்பு படுத்துவதனுடைய விளைவாக அவர் வாகை மலர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் 28 நட்சத்திரங்களையும் இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். 28ஐ நாம் கூட்டுகின்ற பொழுது அதனுடைய கூட்டு எண் 10. ஸோ அரசியலில் வெற்றி பெறுவதற்கு, சூரியன் ஆட்சி பெறுவதற்கு சௌந்தரிய லகரியுடைய 1வது ஸ்லோகம் படிக்க வேண்டும். இந்த 28 நட்சத்திரங்களுடைய தொகுப்பானது எப்படி இருக்கிறது அப்படின்னா சூரியனை உச்சப்படுத்த, பொதுவா 27 நட்சத்திரங்கள் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். ஆனா நமக்கு தெரியாத அபிஜித் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை சேர்த்தால் நட்சத்திர கூட்டங்கள் 28. ஆக அது ஒரு வட்டமாக இருப்பது அண்டங்களை அனைத்தையுமே குறிக்கக்கூடிய விதமாகவும் அண்டத்திற்குரிய தலைமைக்குரிய பண்பாகவும் இது இருக்கிறது. ஆகையினால் 28 நட்சத்திரங்களை இங்கு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அபிஜித் நட்சத்திரத்தோடு இது அத்துணையும் சேர்ந்த அண்டத்தின் தலைவன், நட்சத்திரத்தின் தலைவன் யாருன்னா சூரியன். அப்படி தான் விளங்க வேண்டும் என்பதற்காக அவர் இந்த சின்னத்தை இவ்வாறு பொறித்திருக்கிறார். இந்த அமைப்பெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது சிம்ம ராசி காரகத்துவமும் மேஷ ராசி காரகத்துவம் இரண்டிலேயுமே சூரியன் மிகப்பெரிய வலு. தன் ராசியையும் தன் கர்மஸ்தானத்தையும் மிகப்பெரிய அளவில் இயக்கியிருக்கிறார். மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக விஜய் அவர்கள் வருகின்ற அடுத்து அரசியல் அப்படின்னு சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது அவர் அமருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இவரோடு கூட்டணிகள் சாதகமாக அமைந்தால் இவர் முதலமைச்சர் ஆவதற்கும் வாய்ப்புண்டு. கூட்டணிகளை பொறுத்து தேர்வு முடிவுகளை கணித்து சொல்கிறேன். என்னுடைய ஜோதிட கணிப்பினுடைய படி அவருடைய சின்னமும் அவருடைய அரசியலுடைய முதல் வரவேற்பும் இருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. அவருடைய அரசியல் நல்லபடியாக உலகத்திற்கு நன்மை செய்யட்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.